நம்மளுக்கு எவ்வளோ தான் கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்மளுக்கு கடன் பிரச்சனைலாம் தீர, செல்வம் சேர இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுலில் ஃபுல்லாக உப்பை நிறச்சிக்கோங்க. அதில் ஒரு காயினை இப்படி வச்சுருங்க. ஒரு சிட்டிகையில் பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு வடை மிளகாவோ பட்டை மிளகாவோ எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த கண்ணாடி பவுலில் இருக்க உப்பையும் இந்த காயினையும் சேர்த்து ஒரு கிச்சனுக்குள்ளே ஒரு யாருக்குமே தெரியாமல், குழந்தைகளுக்கோ உறவினர்களுக்கோ ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு யாருக்குமே தெரியாமல் இதை மறைச்சி வைங்க. செய்கிறவங்க இதை மறைச்சி வச்சுட்டு இந்த சிட்டிகையில் இருக்க கற்பூரத்தை வந்து பூஜையிலே வச்சுருங்க. இந்த பட்டை மிளகா வந்து இதுக்கு சேர்த்துக்குங்க. இந்த பட்டை மிளகா வந்து இதில் சேர்த்து பூஜை அறையிலையோ இந்த பச்சை மிளகா வந்து இதை சேர்த்து நம்ம வந்து கிச்சனில் ஒளிச்சு வைக்கணும். இதை பூஜை அறையில் வைக்கக்கூடாது, இதை கிச்சனில் ஒளிச்சு வைக்கணும். ஒளிச்சு வச்சுட்டு ஒரு 10 நாள் கழித்து இதை நீங்கள் எப்பயும் பயன்படுத்துகிறது போல் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இந்த பச்சை கற்பூரத்தை வெளியில் வந்து வாசப்படியில் எரிய விட்டுருங்க. 10 நாள் கழித்து இப்படி செய்யுங்க. உங்கள் கடன் பிரச்சனை, கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை, எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையும் தீர்ந்து செல்வம் வளம் பெறும், பணம் பெருகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் பரிகாரத்தை தெரிஞ்சுக்கொள்ள, இது போல் வீடியோக்களை தெரிஞ்சுக்கொள்ள இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.